இந்த இருக்குண்ணே வடக்கம்.
இதுதான் கம்பு வாங்குற இடம். இது வந்து ஒரு கம்பு வந்து முப்பது ரூபா. இப்போ நாங்கள் வந்து கம்பு இல்லை, இன்னும் அரை மணி நேரம் ஆகுன்னு சொன்னாங்க. அதனால் இருக்கிற கம்பை வாங்கிட்டு மலையேற ரெடி ஆகிட்டோம். நீங்களும் வந்தால் இங்கே கம்பு வாங்கிட்டு ஈசனை பார்க்க கிளம்ப.
பிரைட்னஸ் ஃபுல்லாக இருக்கும்.
சாப்பிட்டீங்களா?
வெள்ளையங்கிரி வெள்ளையங்கிரி கீழ் அடிவாரம். மணி வந்து ஏழு இருபத்தஞ்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம ஏற போகிறோம், மலை ஏற போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாலாவது முறையாக வெள்ளையங்கிரி இது முதல்ல முதல் முறை ரொம்ப கடினமான மலை. நாற்பது நிமிஷம் வந்து ஒரு மணி நேரம் ஆகும். ஏற ஆரம்பிச்சிருக்கேன். கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. எப்பவும் கூட்டத்தில் வருவோம் சிவன் ராத்திரி அன்னைக்கு. இன்றைக்கி ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு வந்தாலும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஒரு வழியாக ஐம்பது நிமிஷத்தில் வந்தாச்சு வெள்ளையங்கிரியில் முதல் மலை. இப்போ அடுத்து விநாயகர் கோயில் வந்துருச்சு. இப்போ விநாயகர் கோயிலை சாமி தரிசனம் பண்ணுறோம், அதை உங்களுக்கு காமிக்கிறேன். விநாயகர் கோயில் வந்தாச்சு. விநாயகரை, வெள்ளை விநாயகரை தரிசனம் பண்ண வேண்டியதான் நம்ம கடமை. எல்லாரும் ஒன்றாவது மலை வரும்போது ரொம்ப ஸ்லோவாக பையே வாங்க, அவசரப்பட்டு வேகமாக ஏற வேணாம். நிறைய பேருக்கு மூச்சுத்திணறல் ஏற்படும். அதனால் பைய பையவை நின்று நிதானமாக வாங்க. ரொம்ப உட்காந்து உட்காந்து வந்துடாதீங்க, சுத்தமாக ஏறவே முடியாது. கொஞ்சம் நின்று நின்று ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க.
ஸ்ப்ரைட் இதுண்ணா, ஸ்ப்ரைட் இதுண்ணா, ஆறு லிட்டர் ஸ்ப்ரைட் இது. சோடா தான் இருக்குதா?
முதல் மலை கரெக்டாக ஐம்பது நிமிஷம். ரெண்டாவது மலை ஸ்டார்டிங். ஆ போவோம். கொஞ்சம் நான் சொல்கிற வரைக்கும் எடுத்துகிட்டு அப்புறம் ஆஃப் பண்ணிடு. ரெண்டு மரம் எடு. ஆஃப் பண்ணு ஆஃப் பண்ணு ஆஃப் பண்ணு. மலை ஏறும் வரும் பக்தர்கள் வந்து தயவு செஞ்சு இந்த குப்பை தொட்டியில் வந்து நீங்கள் சாப்பிட்ற பொருள் எதாக இருந்தாலும் பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் கொண்டு வர வாய்ப்பு இல்லை. வேறு பேப்பர் வேறு எதாக இருந்தால் இதில் போடுங்க, வேறு எங்கேயும் போட வேணாம். நான் வனத்துறையை வச்சுருக்காங்க, ரொம்ப சந்தோஷமான விஷயம். நாம் வரும் சிவனடியார்கள் யாரும் தயவு செஞ்சு குப்பையை கீழே போடாமல் டஸ்ட்பினில் போடாமல் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். இதுதான் வழுக்குப்பாறை, ரெண்டாவது மலையில் இருக்குது வழுக்குப்பாறை. இது வந்து பாறை வழுக்குங்கிறக்காண்டி தான் இந்த படிமரம் அமைச்சு கொடுத்துருக்காங்க நமக்கு. இதில் அழகாக ஏறி இதான் நம்ம போக வேண்டியதான் நம்ம.
அது கொஞ்சம் மேலே வந்தீங்கன்னா பின்னாடி உள்ள இது நல்லா இருக்கும். பின்னாடி தெரிஞ்சாதாங்க நல்லா இருக்கும்.
முதல்ல ஏறத்தான் பார்க்கணும், சாப்பாடுலாம் எதுவும் மாட்டாங்க. வயிறு நிறைய சாப்பிட்டா ஏற முடியாது.
ஏய் இருந்தா தான்டா பண்ணுவாங்க. நீ என்னடா லூசாடா நீ? ஏன்டா பைத்தியம் என்னடா நானு? இருந்தா தான் பண்ண முடியும். எல்லாரும் கஷ்டப்படுற வரோம் சொல்லு.
ரெண்டாவது மலை முடிய போகுது. இதான் வழுக்குப்பாறை. மூணாவது மலை ஸ்டார்ட் ஆக போகுது.
மின்சாரம்.
இதான் மூணாவது மலை மொத சொன்ன ஸ்டார்ட். தண்ணி இங்கே பிடிச்சிக்கலாம்.
போதுமா?
இதுதான் பாம்பாட்டி சித்தர் குகை. இங்கே பாம்பாட்டி சித்தர் வந்து தவம் பண்ண இடம்.
ப்ரோ உங்களுக்கு எத்தனை வருஷம் ப்ரோ? பரவாயில்ல ப்ரோ, வந்து வெள்ளையங்கிரியில் வந்து ரெண்டாவது வருஷம் வந்துட்டு பரவாயில்ல. இந்த குப்பைகள்லாம் அகற்றுறதுக்காக ஒரு நல்ல வழி எடுத்து நீட்டாக கீழே கொண்டு போயிட்டுருக்காரு. உங்களுக்கு ஈசன் வந்து நல்ல ஒரு அருள் கொடுக்கணும். Thank you bro.
எதுவுமே இல்லடா இங்க. எதுக்கு போயிட்டீங்க தான். சரி நான் போறேன், அப்படியே போறேன். யாருக்கு முடியும் பாரு. சரி நான் ஏறா போனா. ஏய் மூடி என்கிட்ட இருக்குடா.
டேய் மூடி எடுத்துன்னு போயிட்டா அப்புறம் எப்படி இது?
இதுதான் ரெண்டாவது சொனை தண்ணி வர்ற இடம். நாலாவது மலை ஸ்டார்டிங்க்கு முன்னாடியே இருக்குது. இதில் நம்ம தண்ணி பிடிச்சிக்கலாம்.
தேக்காதுமா கொடுக்கணும். பாரதியோட ஸ்கூல் பட்டாமுச்சி பாரு, அப்புறம் பட்டாமுச்சி கையிலே பிடிக்கிறாரு.
நாலாவது மலை ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இயற்கை வெள்ளையங்கிரி பாருங்கள். இப்படியே போனால் நாலாவது மலை தொடக்கம் ஆயிரும்.
எடுக்கிறியா? எடுக்க வாக்கு ஒன்று
ஈசா சிலை தெரியுது பாருங்க, தெரியுதா? ஈசா சிலை, ஈசா சிவன் அழகாக தெரியுதாடா?
ஏ ஆகாஷ், ஏ சிவன் போடுறாங்க வாடா. ஈஷா கிளியர் போறாங்க வாங்கடா.
உயிர் போனா அப்படியே போய் குடிங்க வா. இப்படிலாம் வச்சா
நாலாவது மலை முடிஞ்சிருச்சு, முடிய போகுது.
புரியல. நாங்கள் மலை ஏறி மலை இறங்கிட்டு இருக்கேன்.
அடுத்து அஞ்சாவது மலை ஸ்டார்ட் ஆக போகுது. ரொம்ப கடுமையான மலை இது.
நான் இறங்கிட்டேன்.
சரி, அவ இது ப- அவ இது அஞ்சலி கூப்பிட்டா கிளம்புறியா?
அந்த கல்லு மேல உட்காருப்பா நீ.
அங்க உட்காரலாம்ப்பா. அது ஏன் புரியுது.
இதுதான் அஞ்சாவது மலை. அஞ்சாவது மலை சமதளமாக இருக்கும், அதான் போய்கிட்டு இருக்கோம். இதுக்கு அடுத்து ஆறாவது மலை ஆண்டிசோனை குளிக்கிற இடம் வந்துடும்.
அங்க வேற இல்லை. ஒரு அஞ்சு மூணு கிலோ வாங்கி.
பீமன் களி உருண்டை மலை மலை தெரியுது பாருங்கள், அதான் தெரியுதா? அந்த மலை தான்.
அம்மா நாங்கள் வாங்கி சாப்பிட்டோங்க. நானும் அங்கே அறிஞ்சு
குச்சி எடுத்துக்கோ. ஏறு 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 ஏறு.
ஒட்டன்சித்தர் ஜீவ சமாதி அடைஞ்ச இடம். இவர் இல்லைன்னா நம்ம முதல் மலையிலேருந்து படியேறி வர்றோம்ல, அதுக்கு முதல் காரணமே இவர் தான். இவர் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அதான் அந்த நம்ம படி வர்ற படிகளை வந்து உருவாக்கி சரியாக நமக்கு செஞ்சு கொடுத்துருக்காரு. அதனால தான் நம்ம அந்த வெள்ளியங்கிரிக்கு சோம சில இடங்கள்ல வந்து வர்றோம்னா அதுக்கு முதல் காரணம் இவர் தான். விபூதி மலை, விபூதி மாதிரியே இருக்கும்.
ஒரு வழியாக ஆறாவது மலை, அஞ்சாவது மலை முடிஞ்சு ஆறாவது மலை இறங்க போகிறோம். இறங்கி திருப்பி மேலே தெரியுது பாருங்க, அதான் ஏழாவது மலை வெள்ளியங்கிரி ஆண்டவர் தரிசனம் பண்ண போகிறோம். ஆறாவது மலை இறங்கி ஏழாவது மலை ஏறணும். சாமியெல்லாம் பூஜைக்கு போயிட்டுருக்காங்க. இதுதான் ஆண்டிசனை, ஆறாவது மலையில் ஆண்டிசனை. இதில் தான் பக்தர்கள் எல்லாம் குளிக்கிறாங்க. குளிச்சுட்டு அப்படியே அப்படியே போனால் ஏழாவது மலை. ஏழாவது மலைக்கு சிவபக்தர்கள்லாம் போயிட்டுருக்காங்க. இன்றைக்கி பௌர்ணமி, அதனால் இன்றைக்கி இரவு பூஜை பயங்கரமாக இருக்கும், உச்சிக்கால பூஜை இருக்கும். இப்போ அடுத்து ஏழாவது மலை நாங்கள் ஏற போகிறோம். விநாயகர் தரிசனம். ப்ரோ எத்தனாவது தடவை ப்ரோ?
இது இருபத்தி ஆறாவது டைம் ப்ரோ.
சூப்பர்.
Thank you,
பார்த்தேன் இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு இருக்கீங்களா?
ரொம்ப நன்றி bro.
Congrats bro.
Thank you so much appreciation.
பரவாயில்ல, இந்த வேலையை யாரும் செய்ய மாட்டாங்க, நீங்கள் கடுமையாக பண்ணுறீங்க.
இது நமக்காக பண்ணல ப்ரோ, அவருக்கோசரம் பண்ணுறோம் ப்ரோ. நம்மள மாதிரி யாராச்சும் ஒருத்தர் ஒன்றா ரெண்டா எடுத்துட்டீங்கன்னா நம்மளோட ஹில் பாதுகாப்பு.
சரி சரி,
பார்க்கலாம் bro. Thank you.
thank you bro. Om Namachivaya. Siruvani dam தெரியுது பாருங்க, அந்த டேம் தெரியுதா? இதுதான் ஏழாவது மலையிலேருந்து எடுக்கிற காட்சி, சிறுவாணி டேம். எவ்வளோ குட்டியாக தெரியுது பாருங்க.
டேமுக்கு வர தண்ணி.
பின்னாடி பின்னாடி கூப்பிடுறாரு. தெரியல என்னன்னு கேக்குறாரு. நிக்க சொல்றதா?
சிவலிங்கம் முன்னாடி நந்தி மாதிரி தெரி நந்தி நந்தி மாதிரியே தெரியுது பாருங்க. தெரியுதா? முகத்தை பாருங்க, அப்படியே நந்தி மாதிரியே இருக்குது லைட்டாக. ஏழாவது மலை கிட்டத்தட்ட ரீச் ஆகிட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் தரிசனம் பண்ணிடுவோம். கரெக்டாக ஏழாவது மலை வந்தாச்சு. மணி இப்போ மூணு முப்பத்தஞ்சு. இதோட இப்போ நம்ம ஈசனை தரிசனிக்க போகிறோம். தரிசனம் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு அதோட கீழே இறங்க வேண்டியதான். பாருங்கள்.
ஏந்திரா வழி உள்ள வழி போகிறது. இங்கே தான் இங்கே தான் பார்க்கணும். அந்த முட்டு இல்லாமல் கிட்டப்படா, அங்கே போயிட்டு நின்று பாடுறா. வர ஒரு சாமி வரா.
பாட்டிலே இல்லையா? பேக் கொடுத்தல எங்க கட்ட இந்த பேக்
கீழே இருக்கு பாருங்க, பூ வச்சிருக்கு. அதான் ஒயிட் கலர் பூ வச்சிருக்கேன், அதான் அதான் லிங்கம். கேட்டீங்களா? மோ வேண்டாம், கீழே பூ வச்சிருக்கு பாரு, ஒயிட் கலர் பூ, அதான் லிங்கம்.
எத்தனை இல்லையா?
கோகுல் போதும் கோகுல, சாமி கிட்ட.
போக மாட்டாங்க.
நான்
இந்த சைடு.
சார் முன்னாடி வாங்க சார்.
அவங்க ரெண்டு பேரும் வரலையா இன்னும்? வந்துட்டாங்களா?
கரெக்டாக கரெக்டாக.